சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் படம் கூலி. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கிறார். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரித்திருக்கிறார். அனிருத் இசையமைத்திருக்கிறார். இதில் சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, பிரபல இந்தி நடிகர் அமீர்கான், நடிகை ஸ்ருதிஹாசன் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் திரைக்கு வரவிருக்கிறது. சமீபத்தில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதில் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு மனந்திறந்து பல்வேறு விஷயங்களை கூறினார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்தவரை அவர் பஸ் கண்டக்டராக இருந்து பின்னர் இயக்குனர் கே பாலச்சந்தர் கண்டுபிடிப்பால் ஹீரோவாக அறிமுகப்படுத்தப்பட்டு படிப்படியாக வளர்ந்து சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார் என்பதுதான் பலரும் அறிந்த விஷயம். ஆனால் அதற்கு முன்பாக அவர் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக இருந்தார் என்பது சமீபத்தில்தான் அவரே அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருந்தார். அதுவும் கூலி படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் தான் கூறினார். விழாவில் பிரபல இயக்குனர் எஸ் பி முத்துராமன் பேசினார். அப்போது பொள்ளாச்சியில் நடந்த ஒரு படப்பிடிப்பில் ரஜினிகாந்த் நெல் மூட்டைகள் மீது படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை அழைத்து, நெல் மூட்டை மீது படுக்காதீர்கள், உடம்பெல்லாம் ஊசி குத்துவது போல் குத்தும் என்று கூறினேன். ஆனால் நெல் மூட்டை மீது படுத்து எனக்கு பழக்கம்தான், நான் நெல் மூட்டைகளை கூலியாக சுமந்து சென்றிருக்கிறேன் என்று கூறினார் என எஸ் பி முத்துராமன் தெரிவித்தார். இந்த தகவல் புதிய தகவலாக இருந்தது. கூலியாக ரஜினிகாந்த் இருந்தார் என்று எஸ் பி முத்துராமன் கூறிய போது அதனை ரஜினிகாந்த் கூர்ந்து கவனித்து என்ன சொல்கிறார் என்பதை மனதில் பதித்து கொண்டார். ரஜினி பற்றி எஸ் பி முத்துராமன் சொன்ன இந்த தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் அது பட விழாவில் நடந்த சுவாரஸ்ய நிகழ்ச்சிகள் மூலம் மறந்து கொண்டே வந்தது. பின்னர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேடைக்கு வந்தார். அவர் படத்தை பற்றி பேசுவார் என்று பார்த்தால் படத்தை பற்றியும் பேசினார், தான் கூலி வேலை செய்ததை பற்றியும் பேசினார். அதுதான் அங்கிருந்தவர்களை மிகவும் நெகிழச் செய்தது. தான் கூலியாக இருந்து கஷ்டப்பட்டதை ரஜினிகாந்த் கூறிக்கொண்டிருந்த போது அதை எதிரில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த ரஜினியின் மனைவி லதா ரஜினிகாந்த் கண்களில் கண்ணீர் வழிய ரஜினியின் கஷ்டத்தை எண்ணி மனதில் சோக ரேகைகளை படரவிட்டார். ரஜினிகாந்த் தான் கூலியாக பணியாற்றிய விவரத்தை கூறிய போது அந்த அரங்கமே அமைதியாகிவிட்டது. ஊரில் நான் சுற்றி கொண்டிருந்த போது என்னை எனது அண்ணன் சத்யநாராயணாவ் அழைத்து, நீ நன்றாக படி, படித்து நல்ல வேலைக்கு போ என்று கல்லூரியில் சேர்த்து விட்டார். ஆனால் எனக்கு படிப்பு வராது, அதனால் கல்லூரிக்கு போக மாட்டேன், எப்படியும் நான் கல்லூரிக்கு போனால் பாஸ் ஆக மாட்டேன், பயில்தான் ஆகுவேன் என்று கூறினேன். ஆனாலும் விடாப்பிடியாக என்னை கல்லூரியில் சேர்த்து விட்டார். பின்னர் திடீரென்று நான் பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னை வந்துவிட்டேன். சென்னையில் சினிமாவில் லைட்மேனாகவாவது நான் பணியாற்ற வேண்டும் என்று விரும்பினேன். நடிகனாக வேண்டும் என்று கூட எனக்கு ஆசை இல்லாமல் தான் இருந்தது. பல கம்பெனிகளின் படிகளில் ஏறி வாய்ப்பு கேட்டும் எனக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. பின்னர் இருந்த பணமெல்லாம் செலவழிந்து விட்டது. மீண்டும் நான் வீட்டுக்கு திரும்பி சென்று விட்டேன். வீட்டில் எனது தந்தை என்னை திட்டுவார், என் அண்ணன் திட்டுவார் என்று பயந்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவர்கள், நீ படிக்க வேண்டாம், பேசாமல் வேலைக்கு சென்று விடு. நம் பகுதியில் ஒரு குடோன் இருக்கிறது, அங்கு மூட்டைகளை ஏற்றி இறக்கும் வேலை இருக்கிறது, நீ போய் அந்த வேலையில் சேர்ந்து விடு என்று கூற, அதை ஏற்று ரஜினிகாந்த் மூட்டை தூக்கும் வேலையில் சேர்ந்து விட்டார். மூட்டை தூக்கும் வேலையில் சேர்ந்த பிறகு நூறு கிலோ நெல் மூட்டையை தோளில் சுமந்து அதை எடை கருவியில் வைத்து பின்னர் அதை லாரியில் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த வேலையைத்தான் அவர் செய்தார். ஒரு மூட்டையை தூக்கினால் பத்து பைசா, ஐந்து மூட்டையை தூக்கினால் ஐம்பது பைசா, ஐம்பது மூட்டையை தூக்கினால் ஐந்து ரூபாய் கிடைக்கும் என்று நான் கஷ்டப்பட்டு அங்கு வேலை செய்து கொண்டிருந்தேன். ஒரு சமயம் என்னை வேறு ஒரு இடத்திற்கு மூட்டையை கொண்டு போய் இறக்கி வைக்க சொன்னார்கள். நான் அதை ஒரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு வண்டியை இழுத்துச் சென்று கொண்டிருந்தேன். எனது கெட்ட நேரம் போகிற வழியில் ஏதோ விபத்து ஆகி அறுநூறு மீட்டர் செல்ல வேண்டிய தூரத்தை நான் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் கடந்து செல்ல வேண்டி இருந்தது. வேறு பக்கம் போக்குவரத்தை திருப்பிவிட்டதால் அப்பக்கமாக வண்டியை இழுத்துச் சென்று கொண்டிருந்தேன். அப்போது lorry, car, cycle, motor cycle என்று குறுக்கும் நெடுக்குமாக வந்து என்னை வண்டி இழுக்க விடாமல் செய்தது. ஒரு கட்டத்தில் நான் வண்டியை கீழே கவிழ்த்து விட்டேன். எல்லாம் கீழே சரிந்து விட்டது. அங்கிருந்தவர்கள் எனக்கு உதவி செய்து மூட்டைகளை வண்டியில் ஏற்றிவிட்டார்கள். பின்னர் ஒரு வழியாக அந்த மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்தேன். எனது கூலி வாழ்க்கை இப்படித்தான் அமைந்தது. என் தந்தை கூட என்னை மதிக்க மாட்டார். வீட்டிற்கு யாராவது வந்தால் எனது மூத்த மகன்கள் இந்த அரசு பணியில் இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு என்னை பற்றி கூறும்போது, இவன் படிக்க மாட்டேன் என்று கூறியதால் இப்போது கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறான், மூட்டை தூக்கி கொண்டிருக்கிறான் என்று கூறுவார். நான் அவமானத்தில் கூனி குறுகுவேன். ஒரு சமயம் எனது தந்தையின் நண்பர், இவன் படித்தவரை போதும், இவனுக்கு கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்துக் கொடுங்கள், அரசு பணியில் சேர்த்து விடுகிறேன் என்று கூற, அதன் பிறகு கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்தேன். பின்னர் தான் நான் பஸ் கண்டக்டராக வாய்ப்பு பெற்று அந்த வேலையை செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் அப்போதுதான் எனக்கு ராஜ்பகதூர் நெருங்கிய நண்பரானார். எனது வேலைகளையும் நான் நடக்கும் ஸ்டைல், பேசும் ஸ்டைல், டிக்கெட் வழங்கும் வேகம் போன்றவற்றை பார்த்ததுடன் எனக்கு நாடகத்திலும் ஆர்வம் இருந்ததால் அதையும் பார்த்து, நீ நடிகனாகத்தான் வருவாய், கண்டிப்பாக உனக்கு பெரிய இடம் காத்திருக்கிறது, நீ சென்னை சென்று நடிகனாகவே மாறு என்று கூறினார். அதன் பிறகுதான் எல்லாம் நடந்தது. நான் சென்னை வந்தேன்.
நடிப்பு கல்லூரியில் சேர்ந்தேன். எனக்கு இயக்குனர் கே பாலச்சந்தர் ஹீரோவாக அறிமுகம் செய்து வைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகுதான் படிப்படியாக நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் இந்த நிலைக்கு வந்திருப்பதற்கு காரணம் என்னை வைத்து படம் தயாரித்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் மட்டுமல்ல, அதையும் விட என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ரசிக தெய்வங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என கூறி ரஜினிகாந்த் அரங்கையே நெகிழ்ச்சிக்குள்ளாக்கினார். பலரது கண்களில் ரஜினியின் கண்ணீர் கதையை கேட்டு விழிகள் நிரம்பி கண்ணீர் வடிந்தது. இப்போது கூலி படத்தை பற்றி பார்ப்போம். ரஜினிகாந்த் கூலியாக பணியாற்றிய ஒரு காலம் இருந்தது. அதன் பிறகு அவர் ஒரு படத்தில் கூலியாகவே நடித்தார். அது என்ன படம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ரஜினிகாந்த் நடித்த படம் தீ. இந்த படத்தில்தான் அவர் கூலியாக நடித்திருப்பார். இந்த படத்தை பில்லா ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கினார். இப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அமிதாப் பச்சன் இந்தியில் நடித்த தீவார் படம்தான் தமிழில் தீ என்ற பெயரில் ரீமேக் ஆகியிருந்தது. இரண்டு படங்களுமே மாபெரும் வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்தி நடிகர் அமிதாப் பச்சன் நடித்த படம் கூலி. இந்தியில் இப்படம் உருவாகி வெளிவந்தது. இப்படத்தில் மாபெரும் சம்பவம் ஒன்று நடந்தது. அமிதாப் பச்சன் சண்டை காட்சியில் நடித்து கொண்டிருந்த போது அவர் தாவி விழும்பொழுது அவரது வயிற்றுப்பகுதி ஒரு மேஜையின் மூலையில் மோதியதால் அவரது வயிற்றில் படுகாயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆனாலும் உயிருக்கு ஆபத்தான நிலை என்றுதான் டாக்டர்கள் கூறி வந்தனர். இதையடுத்து இந்தியா முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்து அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். மாத கணக்கில் சிகிச்சை பெற்ற பிறகு அமிதாப் பச்சன் குணமடைந்து வீடு திரும்பினார். அந்த கூலி படம் திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடித்த படத்துக்கு கூலி என்று பெயரிடப்பட்டது. இந்த படத்தை இயக்குனர் பி வாசு இயக்கியிருந்தார். அந்த நேரத்தில் ரஜினி படங்களை பி வாசு இயக்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூலி படத்துக்கு பெயர் வைத்த பிறகு ரஜினியை ஒருமுறை பி வாசு சந்தித்த போது, இப்படி ஒரு பவர்ஃபுல் டைட்டிலை என் படத்துக்கு நீங்கள் ஏன் வைக்கவில்லை என்று கேட்டிருக்கிறார். அதை கேட்டு பி வாசுவால் பதில் எதுவும் கூற முடியவில்லை. படத்திற்கு பொருத்தமான டைட்டிலாக இருந்ததால் வைத்தேன் என்று கூறி நழுவி சென்று விட்டார். ஆனாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக மன்னன், பணக்காரன், சந்திரமுகி போன்ற படங்களை பி வாசு இயக்கி வெற்றி படங்களாக தந்திருந்தார். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிக்கும் புதிய படத்திற்கு கூலி என டைட்டில் வைக்கப்பட்டிருப்பது மிகவும் வரவேற்பை பெற்றுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கும் இந்த படத்தில் ரஜினிகாந்த் என்னவாக நடிக்கிறார் என்பதை கூறவும் வேண்டுமோ? அவர் துறைமுக கூலியாக நடிக்கிறார். சரி, இந்த படத்தின் கதை எப்படித்தான் இருக்கும் என்று விசாரித்தபோது, துறைமுகத்தில் ஏராளமான தினக்கூலிகள் இருக்கிறார்கள். அந்த தினக்கூலிகளை ஒரு பெரிய புள்ளி ஆட்டி படைத்து அவர்களின் உழைப்பை சுரண்டுகிறார். அதையெல்லாம் தட்டி கேட்கும் கூலி தொழிலாளிகள் ஒருவராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கிறார். இந்த ஒரு கரு போதாதா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு? ஆக்ஷன் படமாகத்தான் இது இருக்கும் என்பதை கூறவும் வேண்டுமோ? இது தவிர லோகேஷ் கனகராஜ் இயக்கும் எல்லா படங்களிலுமே போதை மருந்து கடத்தல் பற்றி காட்சிகள் அமைவது வாடிக்கை ஆகிவிட்டது. இந்த படத்திலும் துறைமுக படம் என்பதால் துறைமுகங்களில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் ட்ரக்குகளில் போதை மருந்து கடத்தல் கதையும் நிச்சயம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அது பற்றி சரியான விவரம் எதுவும் தெரியவில்லை. சத்யராஜ் வழக்கமாக சமீப காலகட்ட படங்களில் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்ததில்லை. முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு அவர் ரஜினியுடன் இணைந்து நடித்தார். அதன் பிறகு சிவாஜி படத்தில் ரஜினிகாந்துக்கு வில்லனாக சத்யராஜை நடிக்க கேட்டபோது அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறார். ரஜினிகாந்துக்கு நான் வில்லனாக நடிக்கிறேன், என் படத்தில் அவர் எனக்கு வில்லனாக நடிப்பாரா என்று கேட்டதாக கூறுவார்கள். அதே சமயம் ரஜினிகாந்துக்கு எவ்வளவு சம்பளம் தரப்படுகிறதோ அதற்கு சமமாக சம்பளம் தரப்படும் என்று கூறியும் சத்யராஜ் சிவாஜி படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார். அதன் பிறகு முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு கூலி படத்தில் சத்யராஜை நடிக்க வேண்டும் என்று லோகேஷ் கனகராஜ் கேட்டபோது பல்வேறு விஷயங்களை இருவரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வில்லனாக இல்லாமல் நண்பராக சத்யராஜ் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை சத்யராஜே கூலி பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் மேடையில் தெரிவித்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் கூலி படத்தின் மற்ற விவரங்களை விரைவில் காண்போம்.